வணக்கம் நண்பர்களே. 2021 நடந்த கடந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக 505 வாக்குறுதிகளை கொடுத்திருப்பதாக பத்திரிகை செய்திகள் இருக்கிறது. 505 வாக்குறுதிகளில் பெரும்பான்மையானதை நாங்கள் நிறைவேற்றிவிட்டோம் என்று கூறுகிறார்கள். இருக்கலாம். ஆனால் நிறைவேற்ற வேண்டிய மிக முக்கியமான பணிகள் தான் மீதம் இருக்கின்றன. இவை அனைத்துமே மக்களுடைய வாழ்வாதாரம் சார்ந்தது. அது அல்லாமல் ஏதோ 400 சொச்சத்தை நாங்கள் நிறைவேற்றிட்டோம், முக்கால்வாசி நிறைவேற்றிட்டோம்னு சொல்கிறாங்க. எதெல்லாம் நிறைவேற்றவில்லை அதனுடைய பட்டியல் தான் ஒவ்வொரு வீடியோவும். ஸோ வீடியோவை நீங்கள் ஒவ்வொரு வீடியோவும் இது வந்து ஏதோ எதிர்க்க ஒரு ஆளும் கட்சியை எதிர்த்து பேச வேண்டும், அதன் மூலம் பிரபலம் அதுக்காக இல்லை. இது ஆளும் அரசை கேட்க வேண்டிய ஜனநாயக கடமை. என்னென்ன வகையிலே அவர்கள் நிறைவேற்றவில்லை, அதை குறித்து மற்றவர்களாம் என்ன சொல்கிறார்கள் ஒவ்வொரு வீடியோவாக போடுவேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணால் தான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ வந்து சேரும். சரி, அரசு ஊழியர் அண்ட் ஆசிரியருடைய வாக்குகளை கவருவதற்காக அவர்கள் கொடுத்த ஒரு வாக்குறுதி, மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். பழைய ஓய்வூதிய திட்டம், பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும், இடைநிலை ஆசிரியர்களுக்கு மற்ற ஆசிரியர்கள் வழங்குவது போல காலமுறை ஊதியம் வழங்கப்படும் அப்படியெல்லாம் வாக்குறுதிகள் மிக தூள் பறக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 35 வயசுக்கு கீழ் உள்ள இளைஞர்களுடைய வாக்குகள் தமிழகத்தில் 1.25 கோடி இருப்பதை உணர்ந்து கொண்டு அந்த அரசு ஒரு இப்போ இருக்கிற திமுக அரசு ஒரு வாக்குறுதி கொடுத்தது. என்ன வாக்குறுதி அது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். முதலில் இந்த வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு ஆளும் கட்சியோ முதல்வரோ யாருடைய கவனத்துக்கு போனாலும் அவர்களுடைய பதிலை கமெண்டாக போடலாம். ஏன்னா எல்லா கேள்வியும் ஒரே வீடியோவில் சொன்னான்னா கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அடுத்த வீடியோவில் அடுத்த கேள்வி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.